Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் புலாவ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த புலாவ் குழையாமல் நம்ம ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோக்குள்ளே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த புலாவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த புலாவுக்கு ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த புலாவுக்கு காரமே இந்த பச்சை மிளகாய் இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு சேர்க்கறது தான். நம்ம மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாயோட அளவை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு மூடி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ புலாவ் தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே சமயம் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு இலை, மூணு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனிஸ், கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்த்துருக்க பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும், அதனால நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரியை நம்ம எண்ணெயில் பட்டை மசாலாலாம் சேர்த்தோம்ல, அப்போவே சேர்த்துடணும். அப்போ நம்ம சேர்க்கறதுக்கு மறந்துட்டோம், அதனால நம்ம இப்போ சேர்த்துருக்கோம். முந்திரி சேர்க்கறது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தக்காளிலாம் சேர்க்க வேண்டியது கிடையாது. புலாவுக்கு நம்ம தக்காளி சேர்க்கும் போது கலரே சேஞ்ச் ஆகிடும். தக்காளி சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே காயெல்லாம் சேர்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு போல் பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரில் புழு பூச்சிலாம் இருக்கும், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சுடு தண்ணியில் போட்டு வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம இதில் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம கடைகளில் விற்கக்கூடிய காஞ்ச பச்சை பட்டாணி கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச பட்டாணி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சு அதை வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இந்த புலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க காய் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அது வரலும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத நல்லா கெட்டி தயிராக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு நாலு கிளாஸ் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். நான் இன்றைக்கி மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கிறேன். இந்த புலாவுக்கு ரொம்பவே முக்கியமானது தயிரும் பாலும் தான். இதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பழைய அரிசி தான் எடுத்திருக்கோம். அதனால தான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். நம்ம கடையில் வாங்கும் போதே பாஸ்மதி ரைஸை நல்லா பழைய அரிசியாக கேட்டு வாங்கணும். அரிசி பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும், லைட்டாக ப்ரௌனிஷாக இருந்தாலே அது நல்லா பழைய அரிசி. ரொம்ப ஒயிட்டாக இருந்ததுன்னா அது புது அரிசியாக இருக்கும். புது அரிசியாக இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கும் போது ரொம்ப குழஞ்சிரும். புது அரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். அதனால அரிசியை பார்த்து தண்ணியோட அளவு வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ இது கூடவே பாஸ்மதி ரைஸை பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி சேர்த்து ரொம்ப நம்ம மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது பாஸ்மதி ரைஸ்லாம் உடையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, போதும். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தண்ணியில் கொஞ்சமாக உப்பு அதிகமாக தெரியணும். அப்போ தான் நம்ம சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், புலாவ் கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பவுமே பிரிஞ்சி சாதம் தான் செய்வோம். அதை விட இது ரொம்பவே ஈஸி. அதே சமயம் சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம நைட்டே காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி இது. இதில் நம்ம காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்தி. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இந்த புலாவுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யணுன்ற வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த புலாவை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.